அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அருகில் உள்ள கால்நடை மருந்தகம்.
வட்டாட்சியர் அவர்கள் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு புத்தக வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவு.
இம்முகாமிற்கு 227 மனுக்கள் பெறப்பட்டு அதில் 128, 122 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு இங்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் நலத்திட்ட உதவி.
ன்றதுக்காக ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய். அதே தாய்மார்கள் அவர்கள் 28வது வாரம் வரும்போது அவருடைய ஹீமோகுளோபின் மற்றும் எடை வந்து கர்ப்ப காலம் வந்து இருந்த எடையை விட 5 கிலோ கூடி இருக்கணும். ஹீமோகுளோபின் குறைஞ்சு 10 கிராம் இருக்கணும். இப்படி தன்னுடைய ஹெல்த்தாக பார்த்துக்கிட்டாங்கன்னா இரண்டாவது தவணையாக 1000 ரூபாய். அதே தாய்மார் 36வது வாரம் வரும் பட்சத்தில் அவங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவுக்கு 9 11 கிராம் வழங்கப்படுகிறது. இது எல்லா கர்ப்பத்துக்கும் பொருந்தும். மூணாவது நாளாவது எந்த கர்ப்பத்துக்கும் தான் பொருந்தும். அதே மாதிரி குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை 6 மாத
மரியாதைக்குரிய வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கீவக்குப்பம் ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட ஊராட்சி.
அடுத்தபடியாக செஞ்சி துளசியம்மாள் விலையில்லா வீட்டுமனை பட்டா செஞ்சி ரஜினி. செஞ்சி கிராமத்தை சேர்ந்த விலையில்லா வீட்டுமனை பட்டா வழங்கும் பயனாளி அடுத்த பயனாளி ரமேஷ். கொத்தமங்கலம் கிராமத்தை சேர்ந்த திரு செல்வராணிக்கு புதிய குடும்ப அட்டை வழங்கப்பட உள்ளது. கொத்தமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த திரு செல்வராணி. அடுத்தபடியாக BN பாளையம் கிராமத்தை சேர்ந்த.
பருவமழை எதிர்கொள்வதற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகம் முழு மூச்சில் நாம் தயாராக இருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளெல்லாம் தாழ்வான பகுதிகள், அந்த பகுதிகள் கடந்த பருவமழைகளில் அதிகமான வெள்ளப்பெருக்கோ இல்லை மழைநீர் தேங்கி இருந்த பகுதிகளை எல்லாம் கண்டறிந்து அந்த பகுதிகளில் இந்த முறை இருக்கிற சேனல்ஸ் இதெல்லாம் தூர்வாருகிற பணியெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையான பணிகள் நடந்து முடிந்தும் உள்ளது. அதே போல அரசு கட்டிடங்கள், பள்ளிகள், பழுதடைந்த நிலையில் உள்ள பள்ளிகள் அதில் இடிக்குவதற்கும் நாங்கள் உத்தரவு வழங்கி அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல WRD ஹைவேஸ் அனைத்து துறைகளும் போதிய பருவமழை எதிர்கொள்வதற்கு தேவையான தயார் நிலையில் இருக்கிறார்.
முகாம்கள் ஏதாவது அமைச்சிருக்கணும்.
22 முகாம்கள் நாங்கள் வந்து தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். எங்கெங்கு வந்து தாழ்வான பகுதிகள் மக்களை தேவைப்பட்டால் அதிகமாக அந்த பகுதிகளில் மழை நீர் வரும் பட்சத்தில் அவங்கள வந்து கொண்டு போய் வைப்பதற்கான முகாம்கள் வட்டாட்சியர்கள் எல்லாம் ஆய்வு செய்து தயார் நிலையில் இருக்கிறோம்.
டெங்கு பரவல் இருக்குது. முன்னெல்லாம் கடந்த ஆண்டு என்ன பண்ணாங்க, ஆய்வு பண்ணாங்க, வீடு வீடாக ஆய்வு பண்ணி அபராதம் விதிச்சாங்க. இப்போ இந்த ஆண்டு அதுக்குரிய ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்குமா?
இல்லை, டெங்கு வந்து நம்ம டெங்கு பணியும் நம்ம மாவட்டத்தில் முழு மூச்சில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்தில் 80 கேஸ் வந்து டெங்கு வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கு. ஆனால் இது வந்து கடந்த மாதத்தை விட நல்ல அளவில் குறைஞ்சிருக்கு. இதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, செப்டம்பர் மாதத்தில் நம்மகிட்ட டெங்கு கேஸில் பார்த்திங்கன்னா 60% 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு தான் டெங்கு பாதிக்கப்பட்டிருந்தது செப்டம்பர் மாதம். அதனால அக்டோபர் மாதம் முழுக்க நம்முடைய அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அனைத்து பள்ளி கல்லூரிகள்லையுமே 3 நாட்கள் தொடர்ந்து ஃபாகிங், சோர்ஸ் டிடெக்ஷன் எல்லாமே செஞ்சோம். காலை மாலை ஃபாகிங், சோர்ஸ் டிடெக்ஷன்லாம் செஞ்சோம். இதில் இந்த மாதம் வந்து 18 வயதுக்கு கீழ்பட்டவர்களுக்கு டெங்கு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதனால அனைத்து அதே போல் டிபிசி ஒர்க்கர்ஸ், ரேபிட் ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து ஃபீல்டில் இருந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு சில பகுதிகளில் எங்கெல்லாம் அதிகமாக ஃபீவர் கேஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஃபீவர் கேம்ப்ஸ் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு.
இந்த பழுதடைந்த பள்ளிகள் எத்தனை கட்டடங்கள் கணக்கீடு பண்ணியிருக்கோம் இப்போ இந்த ஆண்டு இடிக்கிறதுக்கு?
ஆமாம், அதாவது
இல்லை, எத்தனை இடிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கோம்?
இல்லை, அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஊரக பகுதிகளில் உள்ள பள்ளி கட்டடங்கள், பழுதடைந்த கட்டடங்களை இடிக்கும் பணி நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் மேற்கொள்கிறார்கள். அதே போல நகர்ப்புறத்திலும் மற்ற ஊரக பகுதிகளில் உள்ள high school, higher secondary school வந்து பராமரிப்பு நம்முடைய பிடபிள்டி அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஸோ அவங்களுக்கும் ஒரு லிஸ்ட் சிஇஓ கிட்ட இருந்து வழங்கப்பட்டு ஒரு 120 பள்ளிகள் ஊரக பகுதிகளிலேயும், அதே போல பிடபிள்டியில் வந்து ஹையர் அண்ட் ஹை ஸ்கூலில் ஒரு 70 கட்டடங்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் மீண்டும் ஒரு முறை ஆய்வு செய்து மிக மிக மோசமான நிலையில் உள்ள கட்டடங்களை மட்டும் இடிக்கும் பணி வந்து முதல்ல தொடங்கப்பட்டு நடைபெற்றது.
இந்த ஏரி கால்வாயில் வரத்து கால்வாயெல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குதான். அதனால் நிறைய ஏரிங்க வந்து வறண்டு கிடக்குது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த ஆக்கிரமிப்பை அதிரடியாக
நேற்று நடந்த கேள்விக்குப்பம் விவசாயிகள்
விவசாய குறைதீர்வு கூட்டத்தில் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க.
நேற்றே சொல்லியிருக்காங்க.
ஒரு 10 ஏரிக்கு மேலே இது மாதிரி தண்ணி வரலையா மேடம்?
இப்போ நம்ம வந்து இல்லை, இப்போ நம்ம வந்து நம்முடைய பேரணாம்பட்டில் பார்த்தீங்கன்னா மலட்டாறுலேருந்து வர்ற அந்த கால்வாய் அந்த சேனலில் வந்து அதனால போன தடவை பெருமழை ஏற்படும் பொழுது பக்கத்தில் உள்ள வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு நமக்கு உயிர் சேதம் கூட அந்த மாதிரி பகுதிகளை ஆய்வு செய்து உடனடியாக அந்த 11 கிலோமீட்டர் அந்த சேனலையும் டீசல் பண்ணி முடிச்சிட்டோம் போன மாதம். ஸோ அதே போல் எங்கெங்கு முக்கியமான பகுதிகள் பொதுமக்களுக்கு நேரடியாக இடையூறு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாங்கள் உடனடியாக செய்து விட்டோம். இது வந்து WRD ஆய்வு செஞ்சு அவங்க கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சு அங்கேருந்து ஃபண்ட் சாங்ஷன் ஆகும்போது அதாவது பீரியாடிக்கலாக அவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க.
ஆக்கிரமிப்புல அகற்றப்படுமா? அதெல்லாம்
கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. ஆக்கிரமிப்பு வந்து அகற்றப்படுமா?
ஆமா, நீர்நிலையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் உறுதியாக அகற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது வந்து இன் ஃபேஸ்டு மேனர் டெங்கு பணி கண்ட்ரோல் மெஷர்ஸ், மிட்டிகேஷன் மெஷர்ஸ்ல மாவட்ட நிர்வாகம் முழு மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அது என்னதான் கொசு ஒழிச்சாலும்.